சமையல்ல ஒரு சீக்ரெட் சொல்லட்டுமா? அதுதான் நம்மளோட VINIS Masala. என்னதான் சமைச்சு கொடுத்தாலும் இந்த வீட்டில் உள்ளவங்க குறை சொல்லிக்கிட்டே இருக்காங்களா? அப்போ வினிஸ் மசாலாவை இனிமேல் சூஸ் பண்ணுங்க. இந்த மசாலாவை யூஸ் பண்ணும்போது எல்லாரும் உங்களை குக்கிங் குயின் தான் சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக குக் பண்ணிடலாம். டேஸ்ட்டும் வேற லெவலாக இருக்கும். நாங்கள் யூஸ் பண்ணுறது பெஸ்ட் குவாலிட்டி ஸ்பைசஸ் தான், Freshly Ground. இதில் எந்த விதமான கலர்ஸோ ப்ரிசர்வேட்டிவ்ஸோ எதுவுமே கிடையாது. வினிஸ் மசாலாக்குன்னு ஒரு ஸ்பெஷல் ஆரோமா இருக்குது. உங்கள் குழம்பு, வறுவல், கிரேவி எல்லாத்துக்கும் பர்ஃபெக்டாக பிளெண்ட் ஆகும். அப்புறம் ரெஸ்டாரண்ட் டேஸ்ட்டை வீட்டுக்கு கொண்டு வரணுமா? அப்போ உங்கள் குக்கிங்கை இன்னும் ஈஸியாக அப்கிரேட் பண்ண நம்ம வினிஸ் மசாலாவை யூஸ் பண்ணுங்க. I S O and G M P certified masala. So உங்கள் ஃபேமிலிக்கு சேஃப், பியூர் அண்ட் ஆத்தென்டிக் டேஸ்ட்டுக்கு வினிஸோட கேரண்டி. உங்களோட கிச்சனுக்கு ஒரு மேஜிக் டச் வேணுமா? அப்போ கண்டிப்பாக நம்மளோட வினிஸ் மசாலாவை சூஸ் பண்ணுங்க. மசாலாவை ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்க. உங்கள் குக்கிங்க்கு பெர்மனன்ட் கம்பெனியன் ஆகிடும். ஸோ வினிஸ் மசாலாவை ஆர்டர் பண்ணுறதுக்கு இதுதான் ரைட் டைம். நம்மக்கிட்ட எல்லாமே ஃப்ரெஷ் பேட்ச் தான் இருக்குது. இப்போவே உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. VINIS Masala அதோட டேஸ்ட்டே பேசும்.